கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஜின்னுடைய சேட்டைகளிடமிருந்தும் ஷைத்தானுடைய சேட்டைகளிடமிருந்தும் மனிதர்களுடைய கண்ணேறு நாவேர்களிடமிருந்தும் எப்படி அல்லாஹுவிடத்திலே பாதுகாப்பு தேடினார்கள், அதற்கு எந்த சூறாக்களை ஓதினார்கள் என்பதை இந்த ஹதீது நமக்கு தெளிவுபடுத்தி தருகிறது. இந்த ஹதீதுனுடைய அறிவிப்பாளர் அபி சயீதில் ஹுதுரியி ரதியல்லாஹு தாலா அன்ஹு அன்னவர்கள். இந்த செய்தி திருமதி ஷரீஃபிலே 2059வது செய்தியாக ஹதீதாக பதிவாகி இருக்கிறது. அபி சயீதில் ஹுதுரி ரதியல்லாஹு தாலா அன்ஹு அன்னவர்கள் சொல்றாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யதஅப்பது மினல் ஜான்னி வ ஐனில் இன்சானி, மனித கண்ணேறுகள் நாவேறுகள் ஜின்னுடைய சேட்டைகள் ஷைத்தானுடைய சேட்டைகளிடமிருந்து பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக ஆகியிருந்தார்கள். வழமையாகவே இது போன்ற விஷயங்களிடமிருந்து அல்லாஹ்விடத்தில் பற்பல துஆக்களை ஓதி பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருப்பார்கள் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பொதுவாக சொல்லுவாங்களா இல்லையா, நோய்க்கும் பாருங்க பேய்க்கும் பாருங்கன்னு சொல்லுவாங்க. பொதுவான ஒரு நடைமுறை. நோய் என்பது மருத்துவரிடத்திலே சென்று அணுகி பார்ப்பது, பேய்க்கு பார்ப்பது என்பது ஒரு கொச்சையான வார்த்தையாக இருந்தாலும் கூட இது போன்ற சிகிறு சூனியம், கண்ணேறு நாவேறு, ஷைத்தான் ஜின்னுடைய சேட்டைகள் இவைகளிடமிருந்து குர்ஆன் ஹதீஸினுடைய அடிப்படையில் இமாம்கள் வகுத்து தந்த அந்த துஆக்களுடைய அடிப்படையில் நாம் பாதுகாப்பு தேடுவது என்பது அதனுடைய பொருளாக இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடினார்கள். எதுவரை என்றால், ஹத்தா நஸரத்தில் முஅப்பிததானி குல் அஊது பிரப்பில் ஃபலக் குல் அஊது பிரப்பின் நாஸ் என்று சொல்லக்கூடிய திருமறை வேதத்திலே 113வது 114வது சூறாக்களாக இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த இரண்டு சூறாக்கள் இறங்கும் வரை, ஃபலம்மா நஸலதா, எப்பொழுது அந்த இரண்டு சூறாக்கள் இறங்கியதோ, குல் அஊது பிரப்பில் ஃபலக்கும் குல் அஊது பிரப்பின் நாஸ் என்று சொல்லக்கூடிய இரண்டு சூறாக்கள் இறங்கியதோ, அகத பிஹிமா, அந்த இரண்டையும் பிடித்து கொண்டார்கள். வ தரக்க மாசிவாகுமா, அந்த இரண்டும் அல்லாத மற்றவைகளை விட்டுவிட்டார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த துஆவினுடைய பாதுகாப்பினுடைய அந்த நடைமுறையை அபி சயீதுல் ஹுத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்து தருகின்றார்கள். கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அருள்மறை வேதத்தை ஷிஃபாவாக உங்களுக்கு தந்திருக்கின்றேன் என்று அல்லாஹு சொல்றான். திருமறை வேதத்தை 6666 ஆயத்துக்களும் நம்மளுடைய நோய் நிவாரணை, நம்மளுடைய நோய்க்கு அது ஷிஃபாவாகவும், நமக்கு கண்ணுக்கு தெரிந்தது தெரியாதது இவைகளுக்கெல்லாம் அது ஒரு நோய் நிவாரணையாகவும் அது இருக்கிறது என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா திருமறையில் ஷிஃபா உல் லின்னாஸ், ஜனங்களுக்கு நிவாரணம் தரக்கூடியது இந்த அல் குர்ஆன் வேதம் என்பதாக திருமறையில் அல்லாஹ் சொல்றான். ஒவ்வொரு ஆயத்துக்களும் ஒவ்வொரு சூறாக்களும் ஒவ்வொரு விதமான நிவாரணத்தை நமக்கு கொடுக்கும். அந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமறை வேதத்தினுடைய ஒவ்வொரு ஆயத்துக்களும் என்னென்ன வேலைகளை செய்யும், அதனுடைய ஷிஃபாக்கள் என்ன, நிவாரணம் என்ன என்பதையெல்லாம் தெளிவுபடுத்தி தந்திருக்கின்றார்கள். அதுபோன்ற சூறாக்களும் ஆயத்துல் குர்சியை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் பயணத்திற்கு முன்னால், ஆயத்துல் குர்சியை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் ஃபர்தான தொழுகைகளுக்கு பின்னால், ஆயத்துல் குர்சியை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் படுக்கைக்கு செல்லும் முன்னால், இப்படியெல்லாம் வரிசைப்படுத்தி சொல்லி முழுமையான பாதுகாப்பு அதன் மூலியமாக இருக்கிறது. அது உங்களுக்கு ஒரு கேடயமாக அது அமைகிறது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. சூரத்துல் பக்ராவினுடைய கடைசி பகுதியை நீங்கள் ஓதிவிட்டு நீங்கள் உறங்கினால் அதுவே உங்களுக்கு இரவு முழுவதும் உண்டான பாதுகாப்பு அம்சமாக, ஒரு செக்யூரிட்டியாக அது அமையும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ஏடிஎம்க்கு செக்யூரிட்டி போடுறோம், பெரிய பெரிய ஜுவல்லர்ஸு நகை கடைக்கு என்ன போடுறோம், வாட்ச்மேன் போடுறோம், இப்படிலாம் போடுறோமா இல்லையா? எதுக்கு? பாதுகாப்புக்காண்டி போடுறோமா இல்லையா? அப்போ நம்ம தூங்கும்போது நமக்கு ஒரு செக்யூரிட்டி வேணுமா இல்லையா? ஏடிஎம்க்கு போட்ட மாதிரி, நகை கடைக்கு போட்ட மாதிரி ரசூலுல்லாஹி தான் சொல்லித் தர்றாங்க. சூரத்துல் பக்கராவினுடைய கடைசி பகுதியான இருக்கக்கூடிய அந்த இரண்டு ஆயத்துக்களை நீங்கள் ஓதிவிட்டு ஆமன ரசூலு பிமா உன்சில என்று ஆரம்பிக்கும் படுத்தால் அது இரவு முழுவதும் உங்களுக்கு அது பாதுகாப்பாக அமையும் என்பதாக அதனுடைய சூறாக்களுடைய சிறப்பை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. கபருக்கு ஒரு நண்பனை நீங்கள் கூட்டிகிட்டு போகணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா தஹஜ்ஜத்து தொழுதுக்கிறீங்க, அதே நேரத்தில் சூரா முழுக்கை ஓதிக்கொள்ளுங்கள் என்று சொல்லுவார்கள். சூரத்துல் முல்கு 29வது ஜுஸுவினுடைய முதல் சூரா, 30 ஆயத்துக்கள். அதை நீங்கள் ஓதி வளமையாக வந்தீர்கள் என்றால் கபருக்கு செல்லுகின்ற பொழுது அம்மா அத்தா வரமாட்டாங்க, பெத்த புள்ள வரமாட்டாங்க, சகோதரன் சகோதரி நண்பர்கள் வரமாட்டாங்க, இந்த சூரா உங்களுக்கு நண்பனாக வரும் என்பதாக சொல்லுவார்கள். இப்படியெல்லாம் பல சூறாக்களுடைய சிறப்புகளையும் ஆயத்துக்களையும் அற்புதமாக தெளிவுபடுத்திய நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மருத்துவர்களே முடியாது என்று கைவிட்ட அதுபோன்ற கண்ணுக்கு தெரியாத சிகிறு சூனியம் கண்ணேறு நாவேர்களுடைய நோய்களுக்கு உங்களுக்கு மருந்து என்னுடைய வேதத்திலே இருக்கிறது என்ற இரண்டு சூறாக்களை அறிமுகப்படுத்தி சொன்னார்கள். இந்த ஹதீஸிலே குல் அஊது பிரப்பில் ஃபலக் என்ற சூறாவையும் குல் அஊது பிரப்பின் நாஸ் என்ற சூறாவையும் நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் என்று சொல்லுவார்கள். இன்னொரு ஹதீஸிலே இந்த இரண்டு சூறாக்களை பற்றி சொல்லும் பொழுது, இந்த இரண்டு சூறாக்கள் என்பது பாதுகாப்பு தேடக்கூடிய அம்சங்களிலேயே மிக முக்கியமான சூறாவாகவும் இதைவிட ஒரு சிறந்த சூறா இல்லை என்பதாகவும் வேறொரு ரிவாயத்தில் இந்த ரெண்டு சூறாக்களுடைய சிறப்பை சொல்லுவாங்க. வேறொரு ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, எப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு உறங்குவதற்காக வேண்டி சென்றாலும் அப்பொழுது உறங்குவதற்கு முன்னால் இரண்டு கரத்தையும் தூக்கி இந்த இரண்டு சூறாக்கள் அதோடு சேர்த்து குல்ஹுவல்லாஹு அஹது, குல்ஹுவல்லாஹு அஹது, குல்லவுது ரப்பில் ஃபலக்கு, குல்லவுது ரப்பின் நாசு, இந்த மூணு சூறாவையும் ஓதி அவர்களுடைய இரண்டு கரங்களிலேயும் ஊதி உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் தலை, நெஞ்சு, முதுகு, கால் பகுதி எல்லா இடங்களிலையும் படும் அளவிற்கு தேய்த்து விட்டு படுப்பார்கள் என்று இன்னொரு ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூறாக்களை இப்படி செய்வார்கள் வழமையாக என்பதாக நம்ம பார்க்க முடிகிறது. கண்ணியமான பெருமக்களே, இந்த சூறாக்குள்ள அப்படி என்னதான் இருக்கு, இந்த ரெண்டு சூறாக்குள்ள அப்படி என்ன இருக்கு என்று பார்த்தால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சூறாவினுடைய எப்பொழுது இந்த சூறா இறங்கப்பட்டுச்சு அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைபர் கனவால இருக்கும் பொழுது ஒரு யூத பெண்மணி வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிஹ்ர் சூனியம் வைத்து விட்டாள். எப்படி வைத்தாள் அப்படின்னா, ஒரு நூலுல 11 முடிச்சு போட்டு ஒரு கிணற்றுக்குள்ளே வைத்து விட்டார், கேணிக்குள்ள. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனுடைய தாக்கம் கடுமையாக இருந்தது. அந்த செய்வினையினுடைய அந்த சூனியத்தினுடைய தாக்கம் கடுமையாக இருந்துச்சு, ரொம்ப சிரமப்பட்டாங்க. அப்பொழுதுதான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த சூறாக்களை இறக்கினான். இந்த குல்லவு ரப்பில் ஃபலக்கிலையும் குல்லவு ரப்பின் நாஸ்லையும் 11 ஆயத்துக்கள் இருக்கு. எத்தனை ஆயத்து? 11 ஆயத்துக்கள் இருக்கு. அந்த 11 ஆயத்துக்களை அல்லாஹ் இறக்கி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் மூலியமாக அந்த கிணற்றை, கேணியை அடையாளம் காட்டப்பட்டு யார் வைக்கப்பட்டது என்பதையும் தெரிவிக்கப்பட்டு அந்த கேணிக்குள்ளே சென்ற அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதை எடுத்து ஒவ்வொரு ஆயத்தையும் ஓதி ஓதி ஒவ்வொரு முடிச்சை என்ன செய்வாங்க, அப்படியே முடிச்சு அப்படியே அவிழ்க்கப்படும். அப்போ 11 ஆயத்துக்களை ஓதி 11 முடிச்சுக்கள் அவிழ்க்கப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிஹ்ர் சூனியத்திலிருந்து அவர்கள் விமோச்சனம் அடைந்தார்கள்.
அப்படிப்பட்ட தருணத்திலே இறங்கப்பட்ட அந்த சூறாக்கள் தான் குல் அவுது ரப்பில் ஃபலக், குல் அவுது ரப்பின் நாஸ் என்ற இரண்டு சூறாக்கள். இந்த சூறாக்களினுடைய தர்ஜுமாக்களை எடுத்து படித்து பாருங்க. இதனுடைய தர்ஜுமாக்கள் நமக்கு சொல்லலாம், டைம் இல்லை நமக்கு இன்ஷா அல்லாஹ். அதனால அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த மனித சமூகத்தை எல்லா வகையிலையும் பாதுகாத்து வைத்திருக்கின்றான். அந்த பாதுகாப்பு அம்சத்திலே ஷைத்தான், ஜின்னுகள், மனிதர்கள் இவைகளிடமிருந்தும் நீங்கள் எப்படி பாதுகாப்பு பெற வேண்டும் என்ற அம்சங்களையும் அல்லாஹ் தாலா நமக்கு சொல்லி தந்திருக்கின்றான். அந்த அடிப்படையில் இந்த இரண்டு சூறாக்கள் மிக முக்கியமான சூறாக்களாக இருப்பதின் காரணமாக நாமும் ஓத வேண்டும். நம்மளுடைய பிள்ளைகள், நம்மளுடைய குடும்பத்தினர்களுக்கு ஓதி அவர்களுக்கு அதை நாம் கொடுக்க வேண்டும் என்ற விஷயத்தை ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்தி தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எந்தெந்த விஷயங்களில் நமக்கு அழகான வழிகாட்டுதலை நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்திருக்கின்றார்களோ அதை முழுமையாக பேணி நடக்கக்கூடிய நல்ல முஃமினீன்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக.